நம்ம Super Singer Junior season டென்னை பொறுத்த வரைக்கும் இதில் ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்களாகவும் இதனுடைய ஆரம்பத்திலேருந்து இப்போ வரைக்கும் ரொம்பவே கஷ்டமான பாடல்களை மட்டுமே தேர்ந்தெடுத்து அதை அற்புதமாக பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்தவங்க தான் நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான சாரா ஸ்ருதி. அவங்க இந்த வாரம் நடந்த வைல்ட் கார்டு ரவுண்டில் ஸ்பெஷல் பெர்ஃபார்மன்ஸாக எஸ்பிபியுடைய சிகரம் படத்தில் எஸ்பிபி அவர்களுடைய இசையில் எஸ்பிபி மற்றும் சித்ராமா அவர்கள் பாடிய இதோ இதோ என் பல்லவின்ற ரொம்பவே மெகாஹிட்டான மெலடி பாடலை எடுத்து அதை தன்னுடைய காந்த குரல்னால ரொம்பவே அற்புதமாக வேற லெவலில் பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே ஆச்சரியத்தில் ஆழ்த்தியிருந்தாங்க.
இதோ இதோ என் பல்லவி.
இந்த பாடலை அவங்க பாடிட்டு இருக்கும்போது அங்க இருந்த மூன்று நடுவர்களுமே எழுந்து நின்று கைத்தட்டி அவங்கள ரொம்பவே பாராட்டி இருந்தாங்க. அதுலயும் குறிப்பா என்னுடைய சிறப்பு விருந்தினரான ரொம்பவே கண்கலங்க மேடைக்கே ஓடி வந்து இந்த பாடலை பாடும்போது அப்படி அந்த ஃபீலிங் உள்ள போய் மனசெல்லாம் கலங்கழிச்சு ரொம்பவே கண்கலங்க வச்சிருச்சு. அந்த அளவுக்கு நீ அற்புதமா பாடி இருந்த. இந்த ஜூனியர் சீசன் டென்னுடைய Finalist லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நீ அதுக்கு ரொம்பவே ஆப்டான ஆளுன்னு சொல்லி நம்ம சாரா ஸ்ருதியை கட்டி அணைச்சு ரொம்பவே கண்கலங்க பாராட்டி இருந்தாங்க. அதை தொடர்ந்து இமான் மற்றும் மனோ அவர்கள் சொல்லும் போது நம்ம எஸ்பிபி அண்ணன் மற்றும் சித்ராமா அவர்கள் பாடின பாடல்களே இது ரொம்பவே மெகாஹிட்டான பாடல் மட்டும் இல்லாம கஷ்டமான பாடலும் கூட, ஆனா அப்படியே நீங்க ஒரிஜினல் பாடல் மாதிரியே சூப்பரா பாடிருந்தீங்கன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இதுல ஏற்கனவே Finalist போட்டியாளர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க சாரா ஸ்ருதி, Nasreen, ஆதியா, லைனட் மற்றும் gayathri இவங்களை உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க.